உங்களின் சின்னம் தாமரை, வெற்றியின் சின்னம் தாமரை, கோவை சொந்தங்களின் சின்னம் தாமரை.
அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு எல்லாம் எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். மிக எழுச்சியாக உற்சாகமாக 2024 நம்முடைய நாடாளுமன்ற தேர்தலுக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று வேள்வியோடு நீங்கள் நின்று கொண்டிருக்கின்றீர்கள். அதே நேரத்தில் உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு தம்பி அண்ணாமலையும் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியிலே வெற்றி பெற்று மோடி அவருடைய 400 பாராளுமன்ற உறுப்பினர்களே முதன்மை உறுப்பினராக கோயம்புத்தூர் இருக்க வேண்டும் என்பதிலும் நம் எல்லோருக்கும் கூட ஒருமித்த கருத்து இருக்கிறது. அன்பு சகோதர சகோதரி, 10 ஆண்டு காலமாக மோடி அவருடைய ஆட்சி இருந்தும் கூட 2 முறை நமக்கு கிடைத்த பாராளுமன்ற உறுப்பினர்களால் பெரிதாக கோயம்புத்தூர் மாநகருக்கு எந்த விதமான பயனும் கிடைக்கலை. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற, ஐயா நல்லா இருக்கீங்களாங்க ஐயா? இன்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியாளர்களை பாருங்க, கோயம்புத்தூர் நகரை சின்னா பின்னப்படுத்தி வைத்திருக்கின்றார்கள், சின்னா பின்னப்படுத்தி வைத்திருக்கின்றார்கள். எப்படி இருந்த ஊர் என்று குடிதண்ணீருக்கு தடுமாறும் அளவுக்கு கொண்டு வந்து நிலைமை வைத்திருக்கின்றார்கள். 15 நாட்களுக்கு ஒரு முறை குடிதண்ணீர் இதெல்லாம் போயிட்டு இருக்கும்போது நேற்று முதலமைச்சர் சொல்றாரு, கோயம்புத்தூர் மாநகரத்துல இன்டர்நேஷனல் கிரிக்கெட் ஸ்டேடியம் கட்டுறோம் அப்படின்னு. அது ஏன் சொல்றாருன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் வாக்குறுதி என்னன்னாங்க ஐயா, ஒரு ஒரு கிராமத்திலையும் ஒரு கிரவுண்டு கட்ட போறோம், ஒரு ஒரு கிராமத்துல, ஒரு ஒரு சின்ன சின்ன பகுதியில, குறிப்பாக குழந்தைகள் அங்கே வந்து விளையாட வேண்டும். உடனே முதலமைச்சர் என்ன பண்றாரு, ஓ பிஜேபி காரங்க கிராமத்துல ஒண்ணு சொல்லிட்டாங்க, நம்ம ஊருக்கு ஒண்ணு சொல்லிடுவோம்னு சொல்லிட்டார். அதனால முதலமைச்சர் அவர்களை நீங்கள் என்னை பொறுத்தவரை முதலமைச்சர் அவர்கள் 1 கிலோமீட்டர் கோயம்புத்தூர்ல நடந்து பார்க்கணும், அல்லது 100 மீட்டர்ல 10 குழி இல்லாம ரோட்ல முதலமைச்சர் நடந்து போயிட்டாருன்னா நான் அரசியல் விட்டே போயிடுறேங்க ஐயா. எங்கே பார்த்தாலும் கூட குண்டும் குழியுமாக இருக்கக்கூடிய சாலைகள். 2022 இந்த நகரம் தூய்மையில இந்திய அளவுல 42வது இடத்துல இருந்துச்சுங்க. 2022 தூய்மையில இந்திய அளவுல 42வது இடம். 2023 இந்திய அளவுல 182வது இடம். என்னங்க 182வது இடம். எங்க போய் நிறுத்திருக்கானுங்க பாருங்க. 42வது இடம் வந்த கோவை தூய்மையில ஸ்வச்ச பாரத்ல 182வது இடத்துல கொண்டு போய் நிறுத்தி இருக்கின்றார்கள். இந்த ஆம்புலன்ஸ் வருது, அப்படியே வண்டி கொஞ்சம் அப்படியே விட்டுருங்க.
182வது இடத்திலே கொண்டு போய் நிறுத்தி இருக்கின்றார்கள். காரணம், கோயம்புத்தூரை பொறுத்தவரை குப்பைகளை சுத்தப்படுத்துவதில் சுணக்கம் இருக்கிறது. மிக கடுமையாக உழைக்கக்கூடிய நம்முடைய துப்புரவு பணியாளர் சகோதர சகோதரிகள் வேலை பார்த்தும் கூட இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு எந்தவித அக்கறையும் இல்லாத காரணத்தினால 42வது இடத்திலிருந்து 182வது இடத்தை கொண்டு போய் நிறுத்தியிருக்கிறாங்க. மூன்றாவது, நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் கூரை மேல ஏறி ஆகாசத்துக்கு போறேன், வைகுண்டம் போறேன்னு சொன்னாங்களா. அந்த மாதிரி முதலமைச்சர் அவர்கள் சாலையை சரி பண்ண முடியல. கணபதி டெக்ஸ்டைல்ல இருந்து இந்த கருட்மேடு பகுதிக்கு வந்து நீண்ட காலமாக ஒரு பாலம் கேட்டுட்டு இருக்கீங்க, 3 கிலோமீட்டருக்கு, அதை செய்ய முடியல. கோயம்புத்தூருடைய சுத்தத்தை சரி பண்ண முடியல, கோயம்புத்தூருடைய தண்ணீர் பிரச்சனையை சரி பண்ண முடியல. ஆனா நான் ஸ்டேடியம் கட்டுறேன்னு கிளம்பி வந்திருக்கிறாங்க. இதையெல்லாம் மாற்ற வேண்டும் அன்பு சகோதர சகோதரிகளே. மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சியில் அமரும் பொழுது கோயம்புத்தூருடைய வளர்ச்சிக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை முழுமையாக நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த நகரத்தில் இருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளை தீர்த்து 1445 கோடி ரூபாய் ஸ்மார்ட் சிட்டி கொடுத்திருக்கிறோம். மோடி அவர்கள் ஒரு ரூபா 2 ரூபா கொடுக்கலீங்க, 1445 கோடி ரூபாய். இந்தியாவில் இருக்கக்கூடிய நகரத்துல ஸ்மார்ட் சிட்டிக்கு அதிகமாக ஃபண்ட் வந்த ஒரு நகரம் கோயம்புத்தூர். ஆனா பாருங்க என்ன பண்ணி வச்சிருக்காங்க. இதையெல்லாம் சரி செய்வதற்கு ஒரு வாய்ப்பாக ஏப்ரல் 19ஆம் தேதி நீங்கள் தாமரை சின்னத்திற்கு வாக்களித்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வெற்றி பெறச் செய்ய வேண்டும். அதே நேரத்தில் உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு தம்பி அண்ணாமலையும் இந்த கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியை நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட தலைவர் பாஸ்கர் உட்பட இங்க இருக்கக்கூடிய எல்லா அன்பு தலைவர்களுக்கும் நன்றி தெரிவித்து, OPS அணியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சுப்ரீம் இளங்கோவர்கள் நன்றி தெரிவித்து, நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் முன்னாள் கவுன்சிலர் மகாதேவன் அவர்கள், முன்னாள் ஒன்றிய தலைவர் சம்பத் அவர்கள். மகாதேவன் இருக்காங்களா? எப்ப வண்டி ஏறுறீங்க? மேல வாங்க. மகாதேவன் முன்னாடி கேட்ல வாங்கினா பின்னாடி கேட்ல வாங்க.
நம்முடைய அன்பையெல்லாம் பெற்றிருக்கக்கூடிய முன்னாள் கவுன்சிலர் மகாதேவன் அவர்கள் என்னோடு நின்று கொண்டிருக்கின்றார். அதே போல முன்னாள் ஒன்றிய தலைவர் சம்பத் அவர்கள், ஒன்றிய பொதுச் செயலாளர் ரவி அவர்கள், ஒன்றிய துணைத் தலைவர் மனோ கார்த்தி அவர்கள், மூத்த காரியகர்த்தா அருமை அண்ணன் செல்வராஜ் அவர்கள், எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து இந்த பகுதியினுடைய 4 கோரிக்கைகள் கொடுத்திருக்கிறீங்க. ஒன்று, கணபதி டெக்ஸ்டைல் பகுதியிலிருந்து கரட்டுமேடு வரை நிச்சயமாக ஒரு பாலம் வேண்டும் என்பது உங்களுடைய கோரிக்கை. அதே நேரத்தில் சிவானந்தபுரம் பகுதியில ஒரு வட்டச்சாலை இங்கே வேண்டும், போக்குவரத்து நெரிசல், அதாவது சத்திரோட்டம் மறந்துட்டாங்க, சத்திரோட்டை பொறுத்தவரை மறந்துட்டாங்க, இந்த எந்த டெவலப்மெண்ட்டும் வர்றதில்லை, எந்த திட்டமும் வர்றதில்லை என்பது அதனுடைய மிக முக்கிய கோரிக்கையாக இருக்கிறது. நவோதயா பள்ளி தேவை. அன்பு சகோதர சகோதரிகளே, கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதிக்கு 4 நவோதயா பள்ளிகளை கொண்டு வருகின்றோம் என்பது எங்களுடைய உத்தரவாதம். அப்படி 4 நவோதயா பள்ளிகள் வரும் பொழுது தமிழகத்தினுடைய முதல் நவோதயா பள்ளி கோயம்புத்தூர் தாங்க வரும். இதை இங்க கொண்டு வரணும். 70 ஆண்டு காலமா தடுத்து வச்சிருக்கிறாங்க, அதை உடைச்சு கொண்டு வந்துடலாம். அதுவும் உங்களுடைய கோரிக்கையாக இருக்கு. மத்திய அரசுடைய ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தை பத்தி பேசியிருக்கிறீங்க ஐயா. நாம் இங்கே பாராளுமன்ற உறுப்பினராக நீங்கள் வெற்றி பெற செய்தவுடன் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தை முழுவதுமாக நாம் ஆடிட் பண்ண போறோம். 1445 கோடி ரூபாய் எப்படி வந்துச்சு, யாரு கொள்ளையடிச்சாங்க, யாரு கான்ட்ராக்டர், பணம் எங்க போச்சு, இதை முதல்ல ஆடிட் பண்ணிட்டு தாங்க ஐயா அடுத்த வேலையை நாம் ஆரம்பிக்க போறோம். ஏன்னா கோடிக்கணக்கான பணத்தை கொட்டி கொடுத்தும் அந்த பணம் எங்கே சென்றிருக்கிறது நமக்கு தெரியவில்லை. அதுவும் உங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு தலைவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். மறந்து விடாதீர்கள், நம்முடைய வெற்றி சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். ஏப்ரல் 19ஆம் தேதி மோடியின் சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். உங்கள் அன்பு தம்பி அண்ணாமலையின் சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.